Mathur அருகே ஒட்டப்பட்டி கிராமத்தில் சூரியலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த ஒட்டப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் சூரியலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் கும்பாபிஷேகம் ஒட்டப்பட்டி ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழா ஆவணி மாதம் 12ஆம் நாள் 28/8/2025 வெள்ளிக்கிழமை காலை 5 மணி அளவில் திருப்பள்ளி எழுச்சி மற்றும் காலை 6 மணி அளவில் கோமாதா பூஜை, பால்குடம் எடுத்து வருதல், சூரியலிங்கேஸ்வரருக்கு அபிஷேகம், ஆராதனை, தீந்தமிழ் வேள்வி வழிபாடு, சூரியலிங்கேஸ்வரருக்கு சிறப்பு அலங்காரம், பேரொளி வழிபாடு, தீப தரிசனம் மற்றும் காலை முதல் மாலை வரை அன்னதானம் நடைபெற்றது. இவ்விழாவில் ஒட்டப்பட்டி ஊர் பொதுமக்கள் பால்குடம் எடுத்துக்கொண்டு பம்பை உடுக்கையுடன் ஒட்டப்பட்டி முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று முதல் பூஜை விநாயகர் கோவிலில் தீப ஆராதனையுடன் பால் குடங்களை எடுத்துக்கொண்டு 3 தெய்வங்கள் அடங்கிய வேப்ப மரத்திற்கும் பெருமாள் ஆலயத்தில் பூஜைகளும் நடத்தப்பட்டு பின்னர் பால் குடம் பெண்கள் சுமந்து கொண்டு சூரியலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் ஏகப்பட சாலையில் பூஜைக்காக வைத்து சிவனடியார்கள் 108 வேத மந்திரங்கள் முழங்க புண்ணிய தீர்த்த குடங்களை சிவனடியார்கள் ஆலய பூசாரி பொன்னி எடுத்துக்கொண்டு கோவிலை வலம் வர அங்கு பெண்கள் பம்பை உடுக்கைக்கு அருள் ஆடிக்கொண்டு ஆலயத்தை வலம் வந்து சூரியலிங்கேஸ்வரருக்கு புண்ணிய தீர்த்தத்தால் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு சிறப்பு அலங்காரத்தில் சூரியலிங்கேஸ்வரர் காட்சியளித்தார். ஓட்டப்பட்டி மற்றும் சிவன் அடியார்கள் சுற்று வட்டார பொதுமக்கள் கலந்து கொண்டு சூரியலிங்கேஸ்வரனின் அருள் பெற்று அன்னதானம் அருந்துவிட்டு சென்றனர்.